அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா வலியுக்குமுல்லாஹு வ ரசூலுஹு வல்லதீன ஆமனு அல்லதீன யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத்த வஹும் ராகிஊன். நண்புக்குரிய இஸ்லாமிய பெருமக்கள்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விசேஷமாக நபவியா ஓவர்சீஸ் ஆர்கனைசேஷனில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் நம் அனைவர்களையும் பயங்கரமான கஷ்டங்கள், நோய் துன்பங்கள், ஆபத்துகள், விபத்துகள், திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து சந்தோஷமான வாழ்க்கையை இருலோகத்திலும் தந்தல் புரிவானாகவும். மேலானவர்களே, நபவியா வழிவகுத்த நாயகமார்களில் இன்று ஷேഖ்னா வ உஸ்தாதுனா ஹாதிமுல் அஹாதிஸ் நபவியா வல் ஹல்கத்துல் காதிரியா அஷ்-ஷேக் முஹம்மத் இப்னு ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹிமஹுல்லாஹ் தஆலா நாயகத்துடைய மகிமைகள் இருந்து ஒரு சிலதை பேசுவதற்காக வேண்டி இன்றைய தினத்திலே இந்த நேரத்தை நாம் ஒதுக்கிக்கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் முஸ்லிம்களை வழிநடத்துவதற்காக வேண்டி சாலிஹா நல்லடியார்களை அல்லாஹ் காட்டி தந்தது நாம் செய்த பெரிய நிஅமத், அல்லாஹ் எமக்கு செய்த பெரிய நிஅமத், அல்லாஹ் எமக்கு செய்த பெரிய அருள். ஏனென்று சொன்னால் இன்றைய உலக வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ இயக்கவாதிகள் வந்து கொண்டு மக்களுடைய ஈமானை பறிச்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே உண்மையான சாலிஹான நல்லடியார்கள் எங்களுக்கு அல்லாஹ் தாலா காட்டி தந்திருக்கின்றான் தரீக்கா என்ற வழிமுறைகளிலே அவர்கள் உண்மையில் அல்லாஹ்வுக்கு பயந்த நல்லடியார்களாக வாழ்ந்து மக்களையும் நிலவரிப்படுத்தி பல பிரச்சனை எல்லாவற்றையும் நீக்கி மக்களுடைய உள்ளங்கள்ல அதாவது மர்மையின் பயத்தை ஏற்படுத்தி மர்மைக்காக வேண்டி அவர்களை தயார்படுத்தக்கூடிய நல்வழி வகுத்த நல்லடியார்களிலே உள்ளவர்கள் தான் இன்று நாம் பேசக்கூடிய அந்த மகுடத்தின் தலைவர் ஷேக் முஹம்மது இப்னு ஷேக் அப்துல் சமீ நாயம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ். மேலானவர்களே, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற பொழுது முழு உலக மக்களுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னம்மா வலியுக்கும் அல்லாஹு வ ரசூலுஹு. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னம்மா வலியுக்கும் அல்லாஹு, நீங்கள் நண்பர்களா எடுக்க வேண்டியவர்கள் உங்களுடைய அதிகாரிகள் யாரு தெரியுமா? முதலாவது அல்லாஹ், இரண்டாவது ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய ரசூல், அடுத்ததாக வல்லதீன ஆமனு, அதாவது ஈமான் கொண்ட சில பேர்கள். அவர்கள் யாரு? யுகீமூன ஸலாத்த வயூதூன ஸகாத்த வஹும் ராகிஊன். அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவார்கள், ஜகாத்தை கொடுப்பார்கள், அல்லாஹ்வை அதிகமாக வணங்குவார்களே. அப்பேற்பட்ட நல்லடியார்கள் தான் உங்களுக்கு அதாவது நண்பர்கள், உங்களுடைய அதிகாரிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வமன் யதவல்லல்லாஹ வரசூலஹு வல்லதீன ஆமனு. அல்லாஹ் மீண்டும் அந்த ஆயத்திலே சொல்கிறான், எந்த மனிதன் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அதுபோன்று அந்த ஈமான் கொண்ட விசுவாசிகளை யாரு தன்னோட நண்பர்களா எடுத்துக்கொண்டார்களோ, ஃபஇன்ன ஹிஸ்பல்லாஹ், நிச்சயமா அவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம், அல்லாஹ்வுடைய பட்டாளம், ஹுமுல் காலிபூன், அவங்க வெற்றி பெற்ற நல்லடியார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவேதான் இந்த ஹக்கான தரிக்கத்திலே கஷ்டப்பட்ட நாயகம் தான் அஷ் ஷேக் முஹம்மது இப்னு ஷேக் அப்துல் சமீ கத்தஸல்லாஹு சிர்ருல் அஸீஸ் நாயகம் அன்னவங்க. எந்த சந்தர்ப்பத்திலும் அவங்க மக்களுக்கு நல்ல அமல்களை ஆசையூட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ராத்திரி மஜ்லிஸிலே ஒரு நாள் தினத்திலே அவங்க சொல்லி காட்டிருக்கின்றார்கள், முரீதிகளை பார்த்து, தக்கியாவில் ஏற்பாடு செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் பக்குவமானவைகள், குர்ஆன் ஹதீஸுக்கெல்லாம் அதாவது இடம் நேர்பட்டவைகள், அவைகளை நீங்கள் ஒழுங்கி சரியாக செய்து கொள்ளுங்கள், காலை மாலை ஔராதுகளை செய்து கொள்ளுங்கள், தக்கியாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட அமல்களுக்கு நீங்கள் வருகை தந்து கொள்ளுங்கள், இந்த அமல்கள் எல்லாம் கியாமத்து நாளில் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று தங்களுடைய இரண்டு கைகளையும் விரல்களை கோர்த்து சொல்லி காட்டிருக்கின்றார்கள் என்பதை சில முரீதுகள் சொல்லி காட்டுவார்கள். ஏனென்று சொன்னால், மனிதன் நல்லமல் செய்கின்ற பொழுது அவனுடைய உடம்பில், அதாவது உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் போய்விடும், கெட்ட பாவங்கள் அவனை விட்டும் போய்விடும். உதாரணமாக ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை இரவு தக்கியாக்கு போன்று சொன்னால், அதாவது மகரபிலிருந்து இஷாவுக்கும் பின்னால் அவன் அதாவது சலவாத்து மஜ்லிஸை உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் பாவங்கள் செய்வதில்லை. அத்துணை நேரங்களும் அவன் அல்லாஹ்க்காக வேண்டி சலவாத்து சொல்கிறான், திக்ரு செய்கிறான், துவாக்கு கையேந்துகிறான், சாலிஹான நல்ல அமல்களிலே அவன் அப்படி அதிலே காலத்தை கழிக்கின்றானே, அவனுடைய ஒவ்வொரு மூச்சுகளுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்மை இருக்கின்றது. கியாமத்து நாளையில இதெல்லாம் அவனுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சங்கைக்குரிய நாயகன் அவங்க அடிக்கடி வலியுறுத்துவார்களாம். எதற்காக வேண்டி? எங்களை நாங்கள் நல்லவங்களா வாழணும் என்பதற்காக வேண்டித்தானே. இந்த உலகத்தில் நன்மை செஞ்சு நாளை கியாமத்து நாளையில, கியாமத்து நாளை என்பது பயங்கரமான ஒரு நாள். அந்த நாளிலே அத்துணை பேர்களுமே யானப்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளிலேயே எங்களை எல்லாம் பாதுகாத்து சுவனத்தில் சேர்த்து வைப்பதற்காக வேண்டி வந்த மஷாய்மார்கள் தான் அவர்கள். தகாய்குல் அஹ்பார் என்ற கிதாபில சொல்லி காட்டுவாங்க இமாம் அப்படின்னு சொன்னால், கியாமத்து நாளையில நன்மைகள் நிறுக்கப்படுகிறது மீசான்ல. நன்மை நிறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மனுஷனுடைய நன்மை நிறுக்கப்பட்டு அவனுக்கு அதாவது அவனுடைய நன்மையும் தீமையும்லே நன்மை கொஞ்சம் குறைஞ்சி பாவம் கொஞ்சம் கூடியிருக்கிறது. இவனுக்கு இன்னும் ஒரு நன்மை இருந்தால் அவனுடைய நன்மை தட்டு கூடி சொர்க்கம் செல்லலாம். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவானாம், உனக்கு தெரிஞ்ச யாரத்துல போயாவது அந்த நன்மையை நீ கேட்டுப்பார் என்று. அந்த மனிதன் எத்தனையோ பேரிடத்துல போய் கேட்பாங்களாம், எனக்கு ஒரு நன்மையை தாருங்கள். தன் குடும்பத்தாட்ட போவாங்களாம், அறிமுகமானவங்கள்ட்ட போவாங்களாம், தன் நண்பர்கிட்ட போவாங்களாம், யாருமே கொடுக்க மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லு, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி. நாளை கியாமத்தினால உன்னோட உம்மை கண்டா உன்னை கண்டா ஓடுவார், உன்னுடைய சகோதரன் கண்டார் ஓடுவார், உன்னுடைய அறிமுகமானவங்க ஓடுவார்கள். ஏன்? அந்த நன்மைகளை கொடுக்கவாகும் என்று பயத்துல ஓடுவாங்களாம். யாருமே உதவி செய்ய மாட்டாங்களே.
அப்பேற்பட்ட பயங்கரமான கியாமத்து நாளையில நாங்க அதிகமான அமல்கள் இங்க செஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் அந்த கஷ்டத்துக்கு நாங்க முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை வலியுறுத்திய மஷாய்மார்கள் நீங்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? நாளை கியாமத்தினுடைய அமல்களை விட்டும் கஷ்டங்களை விட்டும் பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த ஷேக் நாயகம் அவங்க கண்ணியத்துக்குரிய ஷேக் நாயம் அண்ணவங்க, அதாவது ஷேக் முஹம்மது இப்னு ஷேக் அப்துல் சமீ நாயம் அங்க மக்களை அமலிலே வலியுறுத்தி கொண்டு இருந்தாங்க. அந்த ஹதீஸ்ல அவங்க சொல்லுகிறார்கள், அந்த மனுஷன் போய் ஒரு நன்மையை கேட்டு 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 பார்த்து யாருமே கொடுக்காத ஒரு நேரத்திலே அதுக்குள்ளேயும் அல்லாஹ்வோட ஒரு கிருபை இருக்கிறது. ஒரு மனுஷன் கேட்பானா, அவரை பார்த்து நீ எங்க ஓடுகிறாய்? அவர் சொல்லுவாராம், என்னுடைய நன்மைகள் அதாவது ஒன்று என்னை குறைவாக இருக்கிறது, நான் அதை கொடுத்து விட்டால் அல்லாஹ் என்னை சொர்க்கத்திலே போடுவான், யாருமே எனக்கு தருவதில்லை. அப்ப சொல்லுவாங்களாம், அந்த மனுஷன் எனக்கிட்ட 99 பாவம் ஈக்குது, ஒரே ஒரு நன்மை தான் ஈக்குது. 99 பாவம் ஈக்குது, ஒரே ஒரு நன்மை தான் ஈக்குது. இந்த நன்மையை நீ எடுத்துக்கோ, எப்படியும் எனக்கு நான் நரகவாதி தானே, எனக்கு 99 பாவம் தானேன்னு சொல்லி அந்த ஒன்றை கொடுப்பாராம். அதனுடைய சந்தோஷத்தை சொல்லி முடிக்க முடியாதாம். அந்த ஒரு நன்மை, அதாவது திக்கு, அதாவது கஷ்டத்திலே இருக்கக்கூடிய அந்த மனுஷனுக்கு அந்த ஒரு நன்மையும் அவனுக்கு பெரும் சந்தோஷத்தை கொடுக்கும். என்ன செய்வார்களாம், எடுத்துக்கொண்டு போய் அந்த நன்மையை அல்லா இடத்துல கொண்டு போய் மீசான்ல போட்ட உடனே அந்த மீசான் அது பாரமாகிவிடும். அப்ப அல்லாஹ் கேட்பானா, உனக்கு நன்மை எங்கால கிடைச்சது? அப்பதான் சொல்லுவாராம், யா அல்லாஹ் எனக்கு இந்த அடியார் தந்தாரு, அவரை கூட்டிட்டு வான்னு அல்லாஹ் சொல்லுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன, அவன் அர்ஹமுர் ராஹிமி, அவன் இரக்கம் காட்டுபவர்கள் எல்லாம் மிகவும் இரக்கம் காட்டக்கூடிய வல்ல நாயன். அப்பொழுது அந்த ஆளை கூட்டிட்டு வந்து அல்லாஹ் கேட்பான், நீ ஏன் நன்மையை கொடுத்தாய்? யா அல்லாஹ், என்னுடைய 99 பாவங்கள், நான் நரகத்துக்கு சொந்தக்காரன் தானே, இந்த ஒரு நன்மை நான் அவனுக்கு கொடுத்தேன், அவன் சொர்க்கத்துல போய் சந்தோஷமாய் கட்டும் என்று சொல்லி அல்லாஹ் தாலா என்ன செய்வான் தெரியுமா? நீ அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செஞ்சாயா, நீயும் சேர்ந்து சொர்க்கம் செல்வாயாக என்று அல்லாஹ் தாலா அவருக்கு அந்த சொர்க்கத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் தாலா எங்களுக்கும் சுனத்துடைய அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை தந்தருள புரிய வேண்டும். எனவேதான் மஷாய்மார்கள் என்ன செய்வாங்க, தந்திருக்கக்கூடிய அமல்களை நீங்க செய்யுங்கள். தக்கியாவை நீ பேணினால் தக்கியா உன்னை பாதுகாக்கும், தக்கியா உன்னை பேணிக் கொள்ளும் என்று அடிக்கடி சொல்லக்கூடிய நியாயமாகத்தான் இவங்கள். அதாவது தக்கியா தரக்கூடிய அமல்களை செய்வது, வெள்ளிக்கிழமை ராவுக்கு போவது, ராத்திபலுக்கு செல்வது, ரபீஉல் அவ்வல் சஃபர் மாதம், மனாக்கிப் மாதம், ரமலானுடைய காலங்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் எலிமினத்திலிருந்து, ஒரு மனிதன் இரவிலே எலிமினத்திலிருந்து, காலை எலிமினத்திலிருந்து பகல், அதாவது அடுத்த நாள் இரவு தூங்குகின்ற வரையில் அவனை நன்மையுடைய வாசலிலே நன்மையுடைய பாதலே நடப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் தன் மஷாய்மார்கள்.
எனவேதான் தக்கியாவை பேணக்கூடிய நாங்கள் தக்கியாக்கு நாங்கள் செய்ய வேண்டிய செலவுகளை செய்ய வேண்டும். அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவான். நாங்கள் போக வேண்டிய இடத்திலே போய் அமல்களை செய்ய வேண்டும். தனிமையாக செய்யக்கூடிய காலை மாலை அவர்களதை அவைகளை செய்ய வேண்டும். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கை நாம் இவைகளை பழக்கப்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தக்கியாவை நாங்கள் பேணியவர்களை போன்று பேணியவர்களாக நாங்கள் ஆகுவோம். யா எங்களை பாதுகாக்கும், எங்களை பேணும். எனவேதான் அந்த மஷாய்மார்கள் இந்த அளவுக்கு என்று சொன்னால் அவங்களோட வாழ்க்கையில அவங்க தன்னுடைய முரீதுகளோட மிச்சம் அன்பாயிருந்திருக்காங்க, மிச்சம் அன்பாயிருந்திருக்காங்க. தன்னுடைய முரீதுகளை பாதுகாத்திருக்கிறார்கள், எவ்வளவு பிரச்சனையிலிருந்து பாதுகாத்திருக்கிறார்கள். தன்னுடைய முரீதுகள் வந்து தங்களிடத்திலே முறையிடக்கூடிய அந்த பிரச்சனைகளை அவங்க அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செஞ்சு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மஷாய்மார்கள் தங்களுடைய முரீதோடு அன்போடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த ஷேக் நாயம் அண்ணாவங்களோட காலத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்த பொழுது அந்த பிரச்சனை எல்லாம் பத்தும் நெருப்புகளை போன்றிருக்கும். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, பத்தும் நெருப்பை தண்ணியால நூத்தா எப்படி அணைஞ்சு போகுமோ அது போன்று ஹிக்மத்தா என்ன செய்வாங்க, பித்னாக்களை எல்லாம் அணைச்சு போடுவாங்க. அப்பேற்பட்ட தத்துவமுடைய கராமத்துடைய நாயகம் தான். ஒரு நாள் தினத்துல அவங்களுக்கு மிச்சம் நெருக்கமா இருந்த ஒரு ஆலிம் சாஹிப் தான், அதாவது காலியை சேர்ந்த மர்ஹூம் அப்துல் சமி ஆலிம் சாஹிப் அண்ணவங்க. அவங்கள ஒரு நாள் அழைத்து சொன்னாங்களாம், இன்ன ஊர்ல ஒரு பிரச்சனை போகிறது, நீங்க போக வேண்டும், போய்த்து அந்த பிரச்சனையை விசாரணை செஞ்சு அந்த பிரச்சனையை நீங்கள் முடிவுல கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது, நல்ல நாயகமே அவ்வாறு நடக்கட்டும் என்ற பொழுது நாயமாங்க, அதாவது இப்ப நான் சொல்லக்கூடிய நாயகம் அண்ணவங்க என்ன செஞ்சாங்கோ, காருக்கிட்டைக்கு வந்து மர்ஹூம் அப்துல் சமி ஆல் சாஹிப் அவங்கள கார்ல ஏற சொன்னாங்க. ஏறுகின்ற பொழுது அவங்களோட முதுகுல தட்டி சொன்னாங்களாம், அப்துல் சமி நீ துனியாவில் எங்களோடு இருப்பது போன்று மறுமேலும் இருப்பாய்ன்னு சொன்னாங்களாம். சுப்ஹானல்லாஹ். ஏன்னு சொன்னால் அப்ப அந்த ஊருக்கு அந்த ஒரு துவாவை பெற்றுக்கொண்டு போன அசமி ஆசிப் சொல்லுவாங்க, எனக்கு அவங்க சின்ன அந்த வார்த்தையில ஒரு பெரிய ஒரு தத்துவம் வந்துட்டு என் உள்ளத்துல பெரிய ஒரு அன்பு சக்தி வந்தது. நான் என்ன செஞ்சேன், அந்த ஊருக்கு போனேன், அதுக்குரிய ஃபித்னாவை விசாரித்தேன். உடனே அல்லாஹு தாலா நான் அந்த ஃபித்னாவை அப்படி இல்லாமல் ஆக்கிட்டான். அவ்வாறு கண்ணியத்துக்குரிய மஷாய்மார்கள் மக்களுடைய உள்ளங்களை விளங்கி அதற்குரிய பரிகாரங்களை கொடுத்து மக்களை தீனுடைய வாழ்க்கையில் வாழ வைப்பவர்கள் தான் அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர்களே. அந்த வகையில் அவங்க என்ன செஞ்சாங்கோ, அந்த ஊருடைய பிரச்சனை இது போன்ற ஏராளமான பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைத்த நாயகம் தான் ஷேக் முஹம்மது பின் ஷேக் அப்துல் சமி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் நாயகம் அண்ணவங்க. ஒரே நாள் தினத்துல அப்துல் சமி ஆசிப்பாங்க, இப்ப சின்னவங்க சின்ன அப்துல் சமி ஆசிப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு பிள்ளையே இல்லை, 12 வருஷ காலங்களாக பிள்ளை இல்லை.
அடிக்கடி நாயமாங்கிட்ட சொல்லுவாங்களாம், அதாவது நாயமாங்கிட்ட சொல்லுவாங்களாம், நாயமே எனக்கு பிள்ளை பார்க்க துவா செய்யுங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் காட்டிக்கொள்ள சொல்லுவாங்களாம். இன்னும் சில சந்தர்ப்பத்துல கேட்டா சொல்லுவாங்களாம், அந்த இசும் அஸ்மாக்களை பேட்டி செஞ்சுக்கோங்க சரி வரும் என்று சொல்லுவாங்களாம். இதெல்லாம் சொல்லி சொல்லி இருந்தாலும் கூட அசமையா செய்வாங்க, ஒரு இடம் போகல, நாயமாங்கள்ட்டே தான் கேட்டுக்கொண்டு நிற்பாங்களாம். அப்ப ஒரு நாள் தினத்துல இந்த துவாவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அப்துல் சமி ஆசிபாங்க நாயம்மா இடத்துல வாதாடி நின்றாங்களாம். தாங்கள் எனக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் நாயமே, எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியத்தை தர வேண்டும் அல்லாஹ், தாங்கள் எனக்காக அவன் துவா செய்ய வேண்டும் என்று என்ன செஞ்சாங்களோ அப்படி நின்றாங்களாம். வீட்டுல அப்படியே வெளியில இருந்து கொண்டு கேட்டு கேட்டு அப்ப என்ன செஞ்சாங்களா, நாங்க தானே சென்னவங்களுக்கு டாக்டரை பத்தி காட்ட சொல்லி இசும் வேலை செய்ய சொல்லி எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு நிக்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ள போயிட்டு கொண்டு அவங்க சத்தம் போடுவாங்களாம். அசமி எங்களை கைவிடுவாங்க இல்லை, என்கிட்ட பிள்ளை பாக்கியத்தை கேட்டுக்கொண்டு நிற்கிறாரு என்று சொல்லி இருந்த போல இப்படி இருக்கின்ற பொழுது அப்துல் ஆசிபாங்க இந்த செய்தி எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஒரு நாள் தினத்தில் பலப்பட்டு தக்கியாக்கு வந்த நேரத்துல கணித்துக்குரிய நாயத்துடைய வஃபாத்துக்கு பின்னால இதை சொல்லி காட்டினாங்க. அப்ப அவங்க வீட்டுக்குள்ள வந்தாங்களாம், ஒரு புதினமான ஒரு பார்வையில, ஒரு கம்பீரமான, அதாவது ஆத்மீகத்தின் ஒரு உச்சகட்டமான ஒரு அழகான பார்வையில அவங்க அப்படி வந்து சொன்னாங்களாம். தன்னுடைய காலை நிலத்துல அடிச்சு சொன்னாங்களாம், அப்துல் சமி உனக்கு வார வருஷம் இந்த டேட்ல ஒரு பிள்ளை கிடைக்கும், அப்படி கிடைக்கலன்னு சொன்னால் நீங்க எங்களை பின்பற்ற வேண்டாம்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு உறுதியாகவும் மிக தேவையாகவும் இந்த துவா எப்படி அல்லாஹ்விடத்திலே கபூலாக்கப்பட்ட அந்த உறுதியான அந்த பேச்சை சொன்ன பொழுது அப்துல் சமி ஆசிபாங்க சொல்லாங்க, மனசுக்கு அப்படி குளிர்ச்சியாக இருந்தது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம் சஹாபாக்களை பார்த்து, சில சந்தர்ப்பங்கள்ல சஹாபாக்களே என்னுடைய உம்மத்துகள் சில பேர் இருக்கிறார்கள், அவங்க கேட்டால் அல்லாஹ் கொடுக்கிறான், அவங்க கேட்டால் அல்லாஹ் கொடுக்கிறான். இது புகாரியுடைய ஹதீஸ். என்னுடைய உம்மத்துகளை சில பேர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னாங்களே, அப்பேற்பட்ட மஷாயமார்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலே அன்பு வைத்தவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை அப்படியே அதாவது மிக கண்ணியமாக பாதுகாக்கின்ற மஷாயமார்கள் சொன்னாங்களாம், அப்துல் சமி ஆசையை பார்த்து வார வருஷம் உனக்கு ஒரு பிள்ளை கிடைக்கும், அப்படி கிடைக்கலன்னு சொன்னால் எங்களை நீங்க பின்பற்ற வேண்டாம் என்று சொன்னாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு உறுதியான பேச்சு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா அடுத்த வருஷமாகின்ற பொழுது 12 வருஷமாக காத்திருந்து தவமிருந்த அசமி ஆசி அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு பிள்ளை செல்வத்தை கையில கொடுக்கிறான். எப்படிப்பட்ட மஷாயமார்கள்! எனவேதான் கடைசி வரையில் அது சமய ஆசைபாங்க, அவங்க கடைசி வரையில் மஷாயமார்களுக்காக வேண்டியே இருந்து கொண்டிருந்தவங்க, அவங்களோட பொருத்தத்தில் தான் அவரை பார்த்தாங்க என்பதை தற்போதைய மஷாயமார் அவங்க சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் அவங்க அப்படி அல்லாஹாக்கு சுபஹானோ நெருங்கிய அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர்கள் முரீதுகள் எந்த அளவுக்கு அன்பு வைத்தார்களோ அந்த அளவுக்கு பிரயோசனம் கண்டார்கள். எனவேதான் இன்னொன்று சொல்லப்படுகிறது, பலப்பட்டியைச் சேர்ந்த ஒரு முக்கத்தம், அதாவது அன்றைய காலத்தில இருந்த அவருக்கு மலிக் டாக்டர் என்று தான் நாங்கள் செல்வோம். அவர் எங்களுக்கிட்ட சென்ன ஒரு சம்பவம் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், அவர் ஒரு நாள் தினத்தில் நாயகம் அவங்களை சந்திக்க போனாங்களா. அதாவது இப்ப பேசக்கூடிய நாயகத்தை சந்திக்க போன நேரத்துல அவங்க செல்கிறார்கள். நாயமாங்க என்னோட மிச்ச அன்பாக பேசினாங்க, வாப்பாங்க நல்லா பேசினாங்க. பேசி இப்ப வந்த எதுக்காக நீ வந்த எல்லா செய்தியும் கேட்டுட்டு இப்ப நீங்க எங்க போக போற? நாயமே நான் பலப்பெட்டி தான் போக போறேன். எதுல வந்த? நான் இந்த மோட்டார் சைக்கிளை தான் வந்தேன். அப்படியா இருந்தால் மோட்டார் சைக்கிளை மெதுவாகத்தான் போகணும்னு சொன்னாங்களா. வலிமைக்கு அந்த மனுஷன் முள்ளத்தான் போற. அன்றைக்கு சொன்னாங்களாம் மெதுவாத்தான் போகணும்னு சொல்லி வலிமைக்கு போகக்கூடிய வேகத்தை விட குறைச்சி மெதுவாக அவர் செல்லார். நான் அப்படி மெதுவாக வந்தேன். வந்து நான் காலி ரோட்டுக்கு பைஸ்கால போட்டேன், மோட்டார் சைக்கிளை போட்டு பலப்பெட்டி பக்கமாக போட்டேன். அப்படி முள்ள வருகின்ற பொழுது சுபஹானல்லாஹ், எனக்கு முன்னால் ஒரு 10-20 அடிக்கு முன்னால் ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அவர் சொல்லுகிறார், நான் அவசரமா வந்திருந்தா அதுல நான் தான் சிக்குவேன், என்ன பாதுகாத்த அவங்க தான் என்று சொல்லி அவர் தன்னுடைய கண்ணீர், அதாவது கண் கலங்க சொன்ன இந்த சம்பவங்கள் என்கிற காதுல இன்னும் இருக்கிறது. இது யாரு செஞ்ச தெரியுமா? அதாவது அஷ் Sheikh Muhammad Ibnu Sheikh Abdus Sameeh கத்திஸல்லாஹு சிர்ரஹு ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன செய்தி என்பதை அவர் தெக்கியால் எங்களை சொல்லி காட்டினார்கள். அப்பேற்பட்ட மஷாயமார்கள் தான் அவங்க. என்னை அந்த எக்ஸிடென்ட் இருந்து என்ன பாதுகாத்தாங்கோ. என்ன சொன்னா, நான் மட்டும் எக்ஸிடென்ட் ஆயிருந்தால் எனக்கு 5 பொம்பளை புள்ள, நான் மட்டும்தான் தொழில் செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்க்கை அதோ கெரியா இருக்கும், அதை விட்டும் பாதுகாத்து என்னை சந்தோஷமாக்கி வைத்த மஷாய்மார்கள் என்று அவர் கடைசி வரை தக்கியாவுடைய ஹித்மத்தை செஞ்சுதான் மூத்தானார். இது போன்ற ஏராளமான செய்தி உங்களுக்கு நல்லா தெரியும். காலிலே இருந்த அதாவது மன்சூர் மரிக்கார் மர்ஹூம், அவங்க எல்லாம் மஷாய்மார்களை அப்படி அன்பு வைத்தவர்கள், தக்கியாவுக்காக கஷ்டப்பட்ட மனிதர்கள், தன்னுடைய பெரிய அறிவாளிகள். அப்படி இருந்து ஒரு நாள் தினத்திலேயே மன்சூர் மரிக்காருக்கு திடீரென ஒரு கோல் போகிறது, நாயம்மாங்கள் என்று அவசரமாக வேறு வழிக்கு வருமாறு. அப்ப அன்றைய தினத்துல அவருக்கு அரசியல் சம்பந்தமான ஒரு கூட்டம் ஒன்றும் காலையில இருக்கிறது. இருந்தாலும் நாயம்மாங்க அழைச்சாங்க தானேன்னு சொல்லி அவசரமா காலையிலேயே கிளம்பி அவர் போனாரு பேருவளைக்கு. அங்க போயிட்டு நாயம்மாங்க வீட்டுல, இவங்க போய் தக்கியால தங்கினார்கள். நாயம்மாங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க பார்த்து கொண்டு இருந்தாங்க. 9 மணி ஆகி 10 மணி ஆகி லோகர் ஆகி அவங்க கூப்பிடல. மன்சூர் மரிக்காருக்கு கட்டாயம் போகணும், அந்த மீட்டினுக்கும் போகணும், அதை விடவும் பெரிது என்னுடைய மஷாயமார் அழைச்சிட்டாங்களே, அவங்களோட பேச்சு என்னான்னு கேட்கணும் என்று அதை எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். இவ்வாறு இருக்கின்ற பொழுது அசருடைய பக்தும் வந்ததின் பின்னால் அவங்க கூப்பிட்டாங்களாம், கேட்டாங்களாம், ஏன் வந்தீங்க? நாயமே தாங்களை சந்திக்க வந்தேன். சரி வந்தது போதும், இப்போ வீட்டுக்கு போகலாம். ஒன்றும் பேசல மன்சூர் மலிக்கா. அப்ப பாருங்க, அவங்க படிச்ச மனுஷர், அவங்க பெரிய அரசியலும் தெரிஞ்சவர்கள், அவங்க சட்டத்திறனிகள் மட்டுமல்ல நீதிவானுடைய இதிலே ஏறக்கூடியவர்கள், நீதி செலுத்தக்கூடியவர்கள், நாட்டின் அரச நாட்டில் அவர்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். அப்படி இருந்தும் கூட மஷாயமானுடைய சொல்ல ஏற்று அப்ப அவங்க கேட்டாங்களாம், வந்துட்டா அப்ப சரி போகலாம். அப்ப அவங்க போனாங்க. போகின்ற இடத்தில் தான் செய்தி கேள்விப்படுகிறது, காலியிலேயே அந்த அரசியல் மீட்டிங் நடக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல ஒன்று ஒரு போம்பு வெடிக்கப்பட்டு அல்லது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்குது. அல்லாஹ் அவங்களை பாதுகாத்தார். அன்புக்குரியவர்களை சிந்தனை செய்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த வலிமார்களை அன்பு வைத்து ஒரு மனிதன் வாழ்கின்ற பொழுது அவன் அறியாத எத்தனையோ இக்கட்டிலிருந்து அவங்க பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க முரீதுகளுக்கு கேடயமாயிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் எங்களோட வாழ்க்கையில தரப்பட்ட அதாவது தக்கியாவுடைய அமல்களை நாங்கள் செஞ்சு மஷாமாருடன் அன்பாக இருந்து தக்கியாவை நாங்கள் அன்புடன் நாங்கள் பேணி பாதுகாத்தோம் என்றிருந்தால் நிச்சயமா எங்களுடைய இருலோக வாழ்க்கையும் சந்தோஷமாம் என்பதிலே எந்த விதமான சக்கும் சந்தேகம் இல்லை. நாங்கள் அதை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நினைச்சு கொள்ள வேண்டும். என்று சொன்னால் இப்படிப்பட்ட தலைவர்கள், அதாவது இன்றைய காலம் பயங்கரமான ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் நினைப்பது போன்று அல்ல. மக்களுடைய ஈமானுடன் விளையாடக்கூடிய காலம். அது கூடாது, இது கூடாது, இவ்வளவு காலமா 20 ரக்காத்து தொழுது வந்த தராவியெல்லாம் இப்போ எட்டெல்லாம் எட்டு ரெண்டு என்றெல்லாம் ஊராம மாட்டிக்கொண்டு போகிறார்கள். மக்களுடைய ஈமானுடன் விளையாடுகிறார்கள் அல்லவா? இது எல்லாவற்றையும் எங்களை பாதுகாத்து உண்மையான வழியில எங்களை எடுத்துக்கொண்டு போகக்கூடியவங்க எங்களுடைய மஷாய்மார்கள் தான். கடைசி வரையில் எந்த எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உலகத்திலே எது வந்தாலும் கூட அவங்க ஒன்றுக்கும் பயப்படாமல் அந்த காட்டப்பட்ட இத்திபான் செல்லக்கூடிய துயர்ச்சியிலே அவங்க உறுதியாக இருக்கிறார்களே. அப்பேற்பட்ட மஷாய்மார்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தது. அல்லாஹ் எங்களுக்கு செய்த பெரிய ஹிதும் பெரிய நிஅமத்துகளும் அவனுடைய அருளும். எனவே நாங்கள் அதுக்கு எவ்வளவுதான் நாங்கள் நன்றி செலுத்தினாலும் போதாது. எனவேதான் பிறை 9லே வஃபாத்தான ஷவ்வால் பிறை 9லே வஃபாத்தான நாயம் மன்னவங்க அவங்க தன்னுடைய வஃபாத்தை கூட அவங்க சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அவங்களுடைய வஃபாத்தை அவங்க சூசகமான முறையில எத்தனையோ தன்னுடைய காலியில் இருக்கக்கூடிய முறிதுகளை அதாவது இத்தனாம் தேதி நீங்கள் நாளைக்கு நீங்கள் வர வேண்டும், உன்னோட கடையெல்லாம் மூடிட்டு வா என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு அழைத்தது அவங்களுடைய ஜனாசாக்கு என்பது யாருக்குமே தெரியாது. அதுக்கு பின்னால் தான் முரீதிகள் தங்களுடைய கண்களால் மாலை மாலையாக கண்ணீர் வடிக்கின்ற செய்திகளை சொல்லி காட்டினார்கள் சொன்னார். அப்பேற்பட்ட தீனுடைய சூரியன்களா உலகத்திலே அதாவது பிரஸ்தாபித்துக் கொண்டு உலகத்துக்கு அதாவது ஒளி கொடுத்து கொண்டிருந்த மஷாய்மார்களுடைய வஃபாத் என்பது வந்து ஒரு மக்களால் தாங்க முடியாத கவலைதான். இருந்தாலும் கூட அவங்களோட வாழ்க்கையில் அவங்க தனக்கு பின்னால இன்னமொரு அதிகாரத்தை மஷாய்மார்களை அவங்க பழக்கி விட்டுத்தான் செல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது பெரிய ஒரு அற்புதம் அல்லவா? எனவேதான் அப்பேற்பட்ட தரிக்காவிலே நாங்கள் கடைசி வரையில் உண்மையா வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து, அதாவது தரக்கூடிய அமல்களை நாங்கள் செஞ்சு ஹராம் ஹலாலை விட்டும் நாங்களை பேணி பாதுகாத்து கொண்டு அதாவது இருலோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்ற நல்லடியால் கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.